வணக்கம் நண்பர்களே, meditation சேனல் மூலமாக உங்களை நான் வரவேற்கிறேன். நான் பிரேம் தர்மா, ஓஷோவின் சீடன். தியானத்தின் மூலமாக ஞான நிலை அடைவது எவ்வாறு என்பதை ஓஷோவினுடைய வழிகாட்டுதலின்படி இந்த சேனல் இருக்கும். ஒவ்வொரு வீடியோலையும் ஓஷோ குறிப்பிடக்கூடிய செய்தி மையமாக இருக்கும். அதனால் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ஓஷோவின் சொற்பொழிவில் பதஞ்சலி யோகத்தின் மேல் செய்யப்பட்ட சொற்பொழிவிலிருந்து கேள்வி, அதற்குண்டான பதிலை தான் நம்ம வீடியோவாக நம்ம பார்க்குறோம். இந்த கேள்வி ஒரு அடிப்படையான கேள்வி. தியானம் எதற்காக செய்ய வேண்டும்? குரு அதாவது ஓஷோ எதற்காக தன்னுடைய சீடர்களுக்கு தியான யுத்தியை வழங்குகிறார் அப்படின்றதுக்குண்டான பதிலை வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். மேலும் ஓஷோ குறிப்பிடுகிறார். மேலும் வழங்கப்பட்ட தியான யுத்தியை எதற்காக திரும்ப பெற்றுக்கொள்கிறேன் அப்படின்றதையும் ஓஷோ இந்த இடத்துல விளக்குகிறார். ஏனென்றால் ஒரு குருவினால் வழங்கப்பட்ட தியான யுத்தி மீண்டும் குருவால் திரும்ப எடுத்துக்கொள்ளப்படும், திரும்ப பெறப்படும் அப்படின்றத வலியுறுத்துகிறார். எதற்காக அப்பனால் அந்த தியான யுத்தி வழங்கப்பட்டது? அந்த வழங்கப்படும் போது ஒரு குருவினுடைய நோக்கம் எதுவாக இருக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் ஓஷோ விளக்குகிறார். மேலும் மகேஷ் யோகி என்ற தியானம் கற்பிக்கக்கூடிய நபருடைய அணுகுமுறை எவ்வாறு இருக்கிறது, தன்னுடைய அணுகுமுறை எதுவாக இருக்கிறது அப்படின்றதையும் குறிப்பிடுகிறார். மேலும் தன்னுடைய சமகாலத்து ஞானியாகிய ஜே கிருஷ்ணமூர்த்தி அவருடைய அணுகுமுறை எதுவாக இருக்கிறது அப்படின்றதையும் ஓஷோ குறிப்பிட்டு விளக்குகிறார். முக்கியத்துவமுடைய இந்த செய்தியை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். முதல்ல இந்த சேனலுடைய தொடர்பு சேனலில் சொல்லிட்டு ஓஷோனுடைய பதிலை நம்ம கேட்போம். ஓஷோ messages தமிழ், தியானம், பக்தி, குரு சீடன் இந்த சேனலில் இருக்குது. உங்களுக்கு பிடித்தமான சேனல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இதற்குண்டான லிங்க் கீழே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்பொழுது ஓஷோனுடைய பதிலை நம்ம கேட்போம். செயலுக்கமான தியானங்கள் எல்லாம் எதற்காக? உங்களால் அமர முடிந்தால் தியானங்கள் தேவையே இல்லை. ஜப்பானில் தியானத்திற்கு ஜாசன் என்று பெயர் உண்டு. அதன் பொருள் ஒன்று செய்யாமல் சும்மா இருத்தல் என்பதே ஆகும். ஒன்று செய்யாமல் அமர உங்களால் இயன்றால் அதுவே தியானங்களின் உயர்நிலை. வேறெதற்கும் தியானம் தேவையில்லை. ஆனால் உங்களால் அமர முடியுமா? மொத்த சிக்கலின் முடிச்சும் அங்கேதான் இருக்கிறது. உங்களால் அமர முடியுமா? ஒன்று செய்யாமல் சும்மா இருக்க உங்களால் முடியுமா? ஒன்று செய்யாமல் சும்மா இருக்கும் தன்மை இயன்றால் எல்லாம் தானே தெளிகிறது. எல்லாமே தானே அதன் போக்கில் பாய்கிறது. எதை செய்வதற்கும் நீங்கள் தேவையே இல்லை. ஆனால் உங்களால் அமர முடியுமா என்பதுதான் கேள்வி. இது இயன்றால் இதுவே தியானத்தின் அறுதி நிலை. இது இயலாவிட்டால் பின் நீங்கள் செய்முறை யுத்திகளை பயன்படுத்த வேண்டியிருக்கும். ஏனெனில் செய்முறை யுத்திகள் மூலமாக மட்டுமே இது இயல்வதாக இருக்கும். யுத்திகள் மூலமாக மொத்த அனர்த்தத்தையும் ஒரு நாள் உணர்வீர்கள்.
எல்லா தியான யுக்திகளுமே உங்கள் காலில் உள்ள செருப்புகளை வார்களை இருப்பதன் மூலம் உங்களையே இழுக்க முயல்வதை போன்றதுதான். தியானம் என்பது அபத்தமானதுதான். ஆனால் அதை அவ்வாறு ஒருவர் உணர்ந்தாக வேண்டியுள்ளது. அது ஒரு பெரும் அனுபவம். தன் தியானம் அபத்தமானது என்பதை ஒருவர் உணர்கிற போது அப்படியே அது விட்டுவிடுகிறது. மகரிஷி மகேஷ் யோகி இருக்கிறார். இவருக்கு செய்முறைதான் முக்கியம். ஏதோ எல்லாமே செய்முறையில் தான் இருக்கிறது என்பது போல. அப்புறம் கிருஷ்ணமூர்த்தி இருக்கிறார். இவர் எல்லா விதமான செய்முறைகளுக்கும் முற்றிலும் எதிரானவர். இதோ நான் இருக்கிறேன், நான் செய்முறை யுக்திக்கு ஆதரவாகவும் இருக்கிறேன், எதிராகவும் இருக்கிறேன். ஒரு செய்முறை அதை நீங்கள் விட்டுவிட முடிகிற இடம் வரை உங்களை இட்டு செல்கிறது. மகரிஷி மகேஷ் யோகி ஆபத்தானவர். பலரையும் பாதையில் தொடங்க விட்டுவிடுகிறார். ஆனால் அவர்கள் ஒருபோதும் இலக்கே அடைய மாட்டார்கள். ஏனென்றால் போகும் பாதையே மிக முக்கியமாக கருதப்படுகிறது. லட்சக்கணக்கான பேரை அவர் செய்முறையில் ஈடுபடுத்தி விடுவார். பின் செய்முறையே ஒரே குறிக்கோள் ஆகிறது. மேலும் அதை விட்டுவிட எந்த வழியும் இருப்பதில்லை. அடுத்து கிருஷ்ணமூர்த்தி. இவர் ஆபத்தில்லாதவர், ஆனால் பயனும் இல்லாதவர். அவரால் ஒருவருக்கும் ஒருபோதும் தீங்கு விளைவிக்க முடியாது. ஏனெனில் அவரால் அது எப்படி முடியும்? அவர்தான் ஒருவரையும் ஒருபோதும் பாதையில் செலுத்துவதே இல்லையே. இலக்கை மட்டுமே அவர் பேசுகிறார். நீங்கள் இலக்கை விட்டுவிட்டு மிக தொலைவில் இருக்கிறீர்கள். மகரிஷி மகேஷ் யோகி வலைக்குள் நீங்கள் மாட்டுவீர்கள். அறிவு ரீதியாக கிருஷ்ணமூர்த்தி உங்களை கவரலாம். ஆனால் அவரிடமிருந்து எந்த உதவியும் கிடைக்காது. அவரால் கேடு செய்ய முடியாது. உலகிலே மிகவும் கெடுதலற்ற மனிதர் அவர்தான். பிறகு இங்கே நான் இருக்கிறேன். திரும்ப எடுத்துக்கொள்வதற்காக நான் உங்களுக்கு ஒரு பாதையை கொடுக்கிறேன். உங்களுக்கு நான் ஒரு செய்முறையை தருகிறேன். ஒரு செய்முறை அல்ல, பல செய்முறைகளை தருகிறேன். விளையாட்டு பொம்மைகளை தருவதைப் போல தந்துவிட்டு எல்லா செய்முறைகளும் சுவாகா, அதாவது தீக்கிரை ஆகுக என நீங்கள் கூறப்போகும் ஒரு தருணத்துக்காக காத்திருக்கிறேன். ஒருவருடைய தியானத்தினுடைய அறுதி நிலை வந்து இதுவாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் அந்த தியான யுக்தி உங்களை எதுவரை அழைத்து செல்ல முடியுமோ அதுவரை நீங்கள் அழைத்து செல்லப்பட்டால் அந்த நிலையில் நீங்கள் இவ்வாறு தான் உணர்ந்த வேண்டும், உணர வேண்டும். இவ்வாறு உணரக்கூடிய அந்த தருணத்தில் தான் எவ்வாறு நீங்கள் உணர்வீர்கள், அந்த தருணம் என்பது எவ்வாறு இருக்கிறது, இந்த தருணத்தில் தான் ஓஷோ அவர் வழங்கிய தியான யுக்தியை திரும்ப பெற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு கூறுகிறார். இது போன்ற நல்ல செய்திகளுக்காக ஓஷோவினுடைய தொடர்பில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை கேட்டுக்கொண்டிருந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.